திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை திருக்கருப்பறியலூர். ஒரு முறை இந்திரன் அறியாமல் செய்த ஒரு பிழையின் காரணமாக தன்னுடைய வஜ்ராயுதத்தை ஈசன் என்று அறியாமல் அவர் மீது எய்த ஒரு பெரும் குற்றம் சூழ இத்தலத்திலேயே சிவபூஜை செய்து வழிபாடு செய்து குற்றம் நீங்க பெற்றார். கருப்பறியலூரில் எழுந்தருளியுள்ள எம் பெருமான் குற்றம் பொறுத்த நாதர் என்ற திருநாமம் கொண்டவர். கல்வியில் சிறந்து விளங்கவும் அதில் முதல் இடம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கருப்பறியலூர். பாடல் 1. சுற்றமொடு பற்று அவை துய்க்கர அறுத்து குற்றமில் குணங்களோடு கூடுமடியார்கள் மற்றவரை வானவத்தம் வானுலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே, கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. சுற்றம் பற்று ஆகியவற்றை முற்றிலும் அறுத்து குற்றமற்ற நல்ல குணங்களோடு கூடி விளங்கும் அடியவர்களை தேவர்கள் வாழும் வானுலகம் ஏற்றலை செய்யும் சிவபெருமான் இருக்கும் இடம் கருப்பறியலூர் ஆகும். திருச்சிற்றம்பலம்.